Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருமையான காளான் கிரேவி தாங்க இன்றைக்கி பண்ணினேன். காளான் கிரேவி காலையில் பார்த்திங்கன்னா தோசைக்கும் ரெடி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்து புட்டு செஞ்சேன். அவங்களுக்கு அந்த புட்டுக்கு இந்த காளான் கிரேவியும் ரெடி பண்ணிக்கிட்டேன். மதியத்துக்கு நெய் சோறு பண்ணினேன். அதுக்குமே இந்த காளான் கிரேவி வைக்கிற மாதிரி 2 பாக்கெட் அளவுக்கு மொட்டு காளான் வாங்கி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா அதில் மேலே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் போகட்டும்னு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போ வந்து நல்ல பெரிய பெரிய மொட்டு காளான் நாங்கள் வாங்கின பாக்கெட்டில் இருந்துச்சு. அதனால் அதை ரெண்டாக மூணாக அதோட சைஸுக்கு தக்கன ரெண்டாக கட் பண்ணி அல்லது நாலாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டாங்க. இந்த காளான் கிரேவியை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு வந்து கிரேவி பண்ணினாங்க அப்படின்னா அந்த காளானை கிரேவியில் தேடுற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் அந்த காளான் வெந்து இருக்கணும். அதே சமயத்தில் காளான் இருக்கிறது தெரியணும். ஏன்னா எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காளான் கிரேவி பண்ணுனா அந்த காளான் வந்து அந்த குழம்புலேருந்து அப்படியே அந்த கிரேவிலேருந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்குமே அப்படித்தான். அதனால் ஃபுல்லாக ரெசிபி வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் செய்து பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணினீங்க அப்படின்னா அதே மாதிரி டேஸ்ட்டு உங்களுக்கு செம்மையாக இருக்கும். நல்ல ஒரு மட்டன் கிரேவி பண்ணின டேஸ்ட்டு வந்து கிடைக்குங்க. சூப்பராக இருக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிட இப்போ கார்த்திகை மாதத்தில் பெரும்பாலும் நான்வெஜ் சாப்பிட மாட்டிங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த நான்வெஜ் டேஸ்ட்டு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த காளான் கிரேவி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ எல்லா காளானையும் இந்த மாதிரி ரெண்டாக மூணாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ இதுக்கு என்னென்ன தேவை எடுத்து வச்சுருக்கிறேங்கிறத நான் காமிக்கிறேன். காளான் வந்து நம்ம நறுக்கி வச்ச காளான் இருக்குது. தேங்காய் அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், சின்ன மீடியம் சைஸில் ஒரு தக்காளி. தேங்காய் வந்து இப்போ கீறிக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அரை மூடி தேங்காயில் முக்கால்வாசி தான் இருக்குது. நல்லா கிரேவி வந்து திக்காகிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் 2 ஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலையும் சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காவை பல்லு பல்லாக கீறி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இல்லை துருவுறதுனால நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து நீங்கள் இந்த மாதிரி நம்ம நிறைய ஸ்பைசஸ் போட்டு அரைக்க வேண்டாம். நல்லா திக்னஸ்க்காக உங்கள்கிட்ட வறுத்த நிலக்கடலை இல்லை அப்படின்னா கசகசா மட்டும் கூட சேர்த்துக்கலாம். அல்லது கசகசாவும் இல்லைங்க, வறுத்த நிலக்கடலையும் இல்லைங்க, முந்திரி பருப்பு இருக்குது அப்படின்னா ஒரு 10 முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. எங்கள்கிட்ட முந்திரி பருப்பும் இல்லைங்க அப்படின்னா பொட்டுக்கடலை நம்ம சட்னிகள்லாம் சேர்ப்போம் இல்லையா, அந்த பொட்டுக்கடலையை ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை அதிகமாக சேர்த்துற வேண்டாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேங்காவை அரைச்சிங்க அப்படின்னா அந்த கிரேவி வந்து நல்லா ஒரு திக்காக இருக்கும். பொட்டுக்கடலையும் இல்லைங்க அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு தேங்காவை அரைச்சிக்கோங்க.
இத்தனை ஆப்ஷன் இருக்குதுங்க. தேங்காய் நமக்கு கிரேவி திக்காகிறதுக்கு எது இருக்குதோ உங்கள்கிட்ட அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல நான் பல்லு பல்லாக கீறி இருக்கிறதுனால முதல்ல மிக்சி ஜாரை ஒரு சுற்று சுற்ற விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா நைஸாக தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக தேங்காய் அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பரப்பரன்னு இருந்தாலும் கிரேவி நல்லா இருக்காது. அதனால் தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்தது நம்ம கிரேவி பண்ண வேண்டியதுதான். செம்ம டேஸ்டியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து வீட்டில் செஞ்சது காலியாகிடுச்சு. இஞ்சி வந்து எழுதி கொடுத்த கடையில் இல்லை டவுனுக்கு போகும்போது வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டாங்க. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ஜாமான் வேணுமோ 2 நாளுக்கு முன்னே பேப்பரில் எழுதி கொடுக்கணும். இஞ்சின்னு எப்போ டவுனில் வாங்கிட்டு வருவாங்கன்னு தெரில. பூண்டு மாத்திரம் இருக்குது. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வைக்கணுங்க. இப்போ கடாய் ஒன்று அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் எப்போவுமே நாங்கள் தாளிப்புக்கெல்லாம் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். எங்களுக்கு கோல்டு வின்னர் வந்து யூஸ் பண்ணுனா உடம்புக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அங்கங்கே நரம்பு அந்த முட்டு ஜாயிண்டெல்லாம் வலிக்குதுங்க. அது கோல்டு வின்னர் அவாய்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஜாயிண்ட் வலியெல்லாம் இல்லை. அதனால் நாங்கள் எப்போவுமே கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ கடலெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திர சோம்பு இதெல்லாம் சேர்த்தாச்சு. குழந்தைங்க இதெல்லாம் விரும்ப மாட்டேங்கிறாங்க, பல்லில் கடிப்பட்டால் சத்தம் போடுறாங்க அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. சோம்பு மட்டும் சேர்த்துட்டு தாளிக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சில பேர் வந்து நான்வெஜ்ஜுக்கு கருவேப்பிலை சேர்க்க மாட்டாங்க. நான் அப்படியெல்லாம் இல்லைங்க. வெஜ்ஜுக்கு நான்வெஜ்ஜுக்கு ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தாராளமாக சேர்ப்பேங்க. இப்போ நீளமாக நறுக்கினா பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கும் போது ஒன்று போல் வதங்கி வரும். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் நமக்கு டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வரும்போது பாதி அளவு வெங்காயம் வதங்கி வரும்போது இந்த தக்காளியும் சேர்த்துருங்க. ரெண்டையும் சேர்த்து நல்லா மசியாக வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் கரண்டி வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி வதக்கினோம் அப்படின்னா நல்லா மசியாக வதங்கி வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தக்காளியும் நல்லா மசிய வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட ராஸ்மில் போக இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட இன்னொன்று வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வதக்கி விடுங்க. தயிர் சேர்த்து வதக்கும்போது கிரேவி வந்து நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் செய்யக்கூடிய அந்த ரிச் டேஸ்ட் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது பரோட்டாக்கெல்லாம் கூட இந்த கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா அந்த தயிர்லேருந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தயிரை வதக்கிடணும். அப்படின்னா தான் அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஹோம்மேட் கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன்.
அதாவது வரமிளகாத்தூள்லாம் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் கம்மியாக ஜாஸ்தியாக அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், தனி மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். சில பேர் வந்து மல்லித்தூளுக்கு பாதி அளவு மிளகாத்தூள் சேர்ப்பாங்க. அது அவங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மட்டன் குழம்பு மசாலாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலே மசாலாவை ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. லோ ஃப்ளேமில் அதுக்கு தான் நான் வைக்க சொன்னது. மசாலா தீஞ்சு போகக்கூடாது. அதே சமயத்தில் அந்த எண்ணெயில் வதங்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நறுக்கி வச்சுருந்த காளானை சேர்த்துருங்க. காளானை சேர்த்துட்டு அப்படியே மசாலாவை ஒரு பரட்டு பரட்டி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரொம்ப போட்டு வதக்கிட்டிங்க அப்படின்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி கிரேவியில் காளானை எங்கேன்னு தான் தேடணும். அந்த மாதிரி சுருங்கி போயிடும், டேஸ்ட்டும் கம்மியாயிடும் உங்களுக்கு. கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மசாலா ஒன்று போல் கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துடலாங்க. நல்லா மசாலாவை கலந்து விட்டாச்சா? இப்போ மிக்சி ஜாரில் முதல்ல தேங்காவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அருமையான இந்த kaalan gravy வந்து சப்பாத்தி, நான், பரோட்டா, ஒயிட் ரைஸு, இட்லி, தோசை, இது நெய் சோறு, இதெல்லாம் செம்ம காம்பினேஷனுங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி சேர்த்தாச்சு. இந்த டைமில் கொஞ்சம் நம்ம மசாலாவை கலந்து விட்டுட்டு ரொம்ப கெட்டியாக இருக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அல்லது நம்ம இதுவே கரெக்டாக இருக்குன்னா உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மசாலாவோட ரா ஸ்மெல் போகிறதுக்குள்ளார இந்த காளான் வெந்துருங்க. காளான் வந்து வேகிறதுக்கு டைம் எல்லாம் எடுக்காது. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டேன், உப்பு கணக்காக இருக்குது. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துருக்கேன். பொண்ணு சொன்னாங்க, அம்மா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னாங்க. ஓகே, அவங்களுக்கு கம்மியாக இருக்குன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் கொதிக்க விட்டுடுங்க. இந்த குழம்பு கொதிக்கிற டைமில் காளான் சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. எடுத்து சாப்பிடும்போது மொட்டு மொட்டாக அந்த காளான் இருக்கிறது தெரியும். கரெக்டாக நான் ஒரு 7 நிமிஷம் கழித்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சுவையான காளான் குழம்பு கிரேவி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரொம்ப வளவளன்னு பேசுகிறேன் அப்படின்னாலும் அதையும் உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். 7 நிமிஷம் கழித்து பாருங்கள், காளான் நல்லா வெந்திருக்குது, குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. மேலாப்பில் நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு சுட சுட இட்லிக்குனாலும் சரி சப்பாத்திக்குனாலும் சரி, இன்றைக்கி என் ஹஸ்பண்டுக்கு புட்டுக்கு இந்த காளான் கிரேவி, எனக்கு நான் வந்து மரவள்ளிக்கிழங்கு இன்றைக்கி தாளிச்சிருக்கிறேன். குழந்தைங்களுக்கு தோசையும் இந்த காளான் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.